வணக்கம், எஸ்என் தமிழா சேனல் வந்து அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம மேலூர் மாட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா நல்லா காளைங்கன்றுகள்லாம் வந்து ஒரு ரெண்டு வல்ல நாலு வல்ல அந்த மாதிரி சைஸில் வந்துருந்துச்சு. ஆனால் பெரிய மாடு எதுவும் வரல, நாட்டு மாடு கொஞ்சம் நல்லா வந்துருந்துச்சு. அப்புறமே நம்ம வீடியோ எடுத்திருக்கோம், ஃபுல்லாக பாருங்கள். அதுபோக ஜாதி மாடு பூரா மாடு வரத்து வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா கடந்த ஒரு நாலஞ்சு வாரமாக சரியான இதாக வந்துருந்துச்சு மாடு பூரா. அதனால் இந்த வட்டம் குறைஞ்சிருச்சு. இன்னுமே ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆகும் விலைவாசி குறையிறதுக்கு. எப்பயுமே விலை வந்து அதிகமான விலையில தான் இருக்குது மாடு பூராமே. அதனால தான் மாடு விலை வந்து வாங்க முடியலை, விலைவாசிகள் கூட இருக்கனால. இப்போ இன்னும் அடுத்து ஒரு ரெண்டு மூணு வாரத்தை குறைஞ்சிரும்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு இதுன்ட்டு நம்ம போய் பார்த்தா தான் தெரியும். அது மாதிரி நம்ம பூரா போய் பார்த்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். மாடு வந்து வந்தது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அது போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், எல்லோரும் பாருங்கள். இந்த இந்த இப்படி கன்றுகளாக தான் வந்துருந்துச்சு. கொஞ்சம் ஜூட்டில் வேகம் இல்லாத கன்றுகளாக தான் இருந்துச்சு. நல்லா படபடப்பாக அந்த மாதிரி இல்லை. அந்த மாதிரி வந்திருந்தால் நம்ம யாருக்கும் தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். நல்லா கண்டாக இருந்தால் நம்ம போட்டு விடுவோம், வாங்கி கொடுப்போம். இதெல்லாம் நல்லா நல்லா இருந்துச்சு கன்று. நான் கொம்படி கொஞ்சம் பத்தாது மாட்டில், நல்லா இருக்கு. மாடெலாம் நல்லா இருந்தால் நல்லாத்தான் வந்துச்சு. இங்கிட்டு பூராமே இந்த அந்த மாதிரி ரெண்டு பல்லு நாலு பல்லு கன்று தான் வந்துருந்துச்சு. இந்த இதெல்லாம் பல்லு போடாதுன்னா கூ கொம்பு கூடு கொம்பு நல்லா டைப்பானதாக இல்லை. இந்த கீர் மாடு இதெல்லாம் இருந்துச்சு. கீர் மாடு வேணும்டா யாரும் சொல்லுங்கள். அந்த மாடுமே நம்ம இப்போ ஒரு இடத்துல இருக்குன்னு இருக்காங்க, அதையுமே பார்த்துருக்கேன். கிராஸ் காலம் நல்லா கிராஸு அரை தும்முல நல்லா இருக்குது. அவ்வளோதான், ஒரு நாலு பல்லு இருக்கும். எல்லாம் ரொம்ப தான் கொண்டு வந்தாங்க. ஏதோ ரவுண்டில் தெரிஞ்சிருக்கும் போல். பிடிச்சி அங்கிட்ட இங்கிட்டு இழுத்து கொண்டு வந்து நிப்பாட்டியிருந்தாங்க மாடை. நல்லா இருந்தது அது. நல்லா வாடிக்கு ஏற்றுக்கிறேன், அவுத்து பார்த்தா தெரியும். உடம்பெல்லாம் கீரெலாம் கிடந்துச்சு அங்கிட்டு பின்னாடிலாம் கீழே மேலே விழுந்து எந்திரிச்சு வந்திருக்கும் போல் மாடு. இங்கிட்ட அந்த அங்கிட்டு போகிற நாட்டுக்கண்டு அப்புறம் கிடக்கு பாருங்க. நாட்டுக்கண்டு இதெல்லாம் நல்லா வந்துருந்துச்சு. அடுத்த வாரத்தில் பார்ப்போம். பார்த்துட்டு இந்த விலைவாசிகள் குறைஞ்சாத்தான் நம்ம மாடு கன்றுகளை வாங்க முடியும், இல்லைன்னா வாங்க முடியாது. ஏன்னா அந்த கறிக்கு வாங்குறவங்க அந்த இதில் பூராமே வந்துடுறாங்க நிறையா. இங்கே கொஞ்சம் விலை கம்மின்னாலுமே எல்லாருமே இங்கே வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் இப்போ கொஞ்சம் மாட்டு விலை வந்து வாங்க முடியலை. நம்ம வளர்ப்புக்கு வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் வாங்க முடியாமல் கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா அவங்க கறிக்காரவங்க நல்லா காசு கொடுத்து வாங்குறாங்க.
அதனால் வந்து விலைவாசிகள் கூட தான். இந்த அந்த கண்ணெலாம் நம்ம ஒரு விலைக்கு கேட்டேன், அவங்க பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டுன்னு இருந்தாங்க. இந்த கண்ணெலாம் நல்லா படம் எடுத்தேன், ஆனால் குத்த மாட்டேன்ருச்சு. நல்லா நெடுகன்னு நல்லா இருந்துச்சு. பாய்ச்ச குணம் தான் கொஞ்சம் பத்தலை. இந்த பூராமே கிடக்குறேன் கண்டு காணாச்சி தான் வந்துருந்துச்சு. பெரிய மாடுகளாக ஒன்றும் நல்ல மாடுகளாக வரல. அதான் அதனால தான் நம்ம எதுவும் மாடு எடுக்க முடியலை. ரெண்டு மூணு பேர் நம்ம சேர்ந்து வந்தாங்க, கேட்டு பூரா பார்த்த ஒன்றும் அமையலை அவங்களுக்கு. போன வாரத்தில் வந்தாங்க, எடுத்து கொடுக்கணும்னு தான் நம்மளும் பார்த்தோம், ஒன்றும் நல்ல மாடாக அமையலை. அப்புறம் அவங்களும் சரி அடுத்த வாரம் பார்ப்போம், ரெண்டு மூணு வாரம் கழிச்சு சொல்லுங்கள் அப்படின்ட்டாங்க. விலை குறையட்டும் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. நல்லா நாடி மாடு நல்லா இருக்குது. நாட்டு மாடுகளே விலைவாசி கூடுதலாக இருக்குது. அசால்ட்டாக இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்கிது ஒரு மாடு, நாட்டு மாடு. அப்போ எந்த அளவுக்கு மாடு விலை பூராமே கூடியிருக்குன்னு பாருங்கள். பால் மாடுகளுமே விலை கூடாதான் இப்போ. எல்லாமே விலைவாசி எல்லாம் கூட தேவை வருது. இந்த மாதிரிலாம் அசால்ட்டாக இருபத்தஞ்சி ரூபாய் நெருக்கி விற்கிது இப்படி மாடுக. அதனால தான் மாடு வாங்க முடியல. அதெல்லாம் கால் நல்ல காலை தான், நல்லா வளர்ப்பு, சூப்பரான வளர்ப்பு, நல்லா வளர்ப்பாக இருந்துச்சு. நல்லா தும்மல் சின்ன தும்மலாக நல்லா இருந்துச்சு மாடு. கொஞ்சம் காதை லேசாக கொஞ்சம் முகரைய வச்சு வெட்டினா நல்லாயிருக்கும். நல்லா குறும்பையோடு அறுத்துவிட்டாங்க, இல்லை நல்லாயிருக்கும். கொஞ்சம் நீளம் விட்டு வெட்டினா தான் நல்லாயிருக்கும் மாடுல. இந்த இதெல்லாம் மரபசுலாம் நல்லா இருக்கு பாருங்க. பெரிய கேடியாக இருந்துச்சு இந்த ரெண்டு மாடு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பால்லாம் இருக்கிறதெல்லாம் இதுங்கெல்லாம் விற்றுப்புட்றாங்க வந்து. இந்த பூரா கிடக்கிற மாடு தான் கிடக்கு. காளை மாடே வரல வருங்க அவ்வளோ. இல்லைன்னா வெறும் காளையாக தான் கிடக்கு அந்த லைனில் ஃபுல்லாக. காளை மாடு வரத்தே ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதெல்லாம் கிராஸ் மாடு, நல்ல பருவட்டு, உயரந்தரமாக சரியான பருவட்டில் இருந்துச்சு இந்த மாடு. இந்த அங்கிட்டு ஒரு நாட்டு மாடு கிடக்கு பாருங்க.
இங்கிட்ட பூரா அந்த காளை கிடக்கு பாருங்க. நல்லா உயரமாக தான் இருந்துச்சு. ஆனால் கொம்படி பத்தலை மாட்டில். இது நல்ல மாடு, சூப்பராக இருந்துச்சு அந்த மாடு. அந்த அதை கொடுத்துட்டாங்க. இனி மாடு ஒரு ரெண்டு மூணு வாரம் எப்படியும் ஒரு தண்ணி வந்துருச்சுன்னா அடுத்து நிறையா பேர் பார்க்க முடியாமல் கொடுப்பாங்க. அப்புறம் சரி நடவு இதுகளுக்கு திரும்ப இது பண்ணுன்ற மாதிரிலாம் வரும், பார்ப்போம். அதெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் விலைவாசி குறைஞ்சிச்சின்னா வாங்கலாம். இந்த மாடு பூராமே அந்த அளவு தான் இருந்துச்சு. இந்த இதெல்லாம் பாருங்க, நல்லா காளாங்கண்டு நல்லா குட்டதேன் மாடு, நல்லா டைப்பாக இருந்துச்சு. இந்த மாதிரி நேரத்தில் நான் எடுத்து போட்டோம்னா நல்லாயிருக்கும் மாடுக. இந்த பூரா நாட்டு மாடாக கிடக்கு பாருங்க. பூரா இந்த அங்கிட்டு கிடக்கு, கண்டு கணாச்சி எல்லாம் கிடக்கு. முடிஞ்சால் அடுத்த வாரத்தில் லைவ் போடுறேன், முடிஞ்சால் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு யாருக்கு மாடு வேணும்னா உடனே லைனில் லைனில் வாங்க. நம்ம காலைல ஒரு ஆறு மணிக்கு போட்டுருவேன், ஆறு ஆறரைக்கு போட்டுருவேன். வேணால் பாருங்கள். அதில் நல்ல மாடாக இருந்துச்சுன்னா வேணும்னா உடனே கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு வேணுன்றதை சொல்லுங்கள். ஆனால் நல்லா இருந்து ஆனால் வேகம் இல்லாமல் இருந்துச்சு, அதே வாங்கலை. அப்புறமா தான் அந்த அங்கிட்டலாம் ஒரு காளை சூப்பர் காளையாக கிடந்துச்சு. நல்லா இப்போ நல்லா பருவத்தில் நல்லா இதாக இருந்துச்சு. ரெண்டு மூணு வாரம் ஆகுங்க மாடு நல்ல மாடு வர்றதுக்கு. இதான் இந்த காளையை சொன்னேன், நல்லா இருந்துச்சு மாடு பார்க்க. அடுத்து நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குற எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கேன். நன்றி.